பையன் என்ன கேட்குறான், சுதந்திரம்னா என்ன சார்? ஷார்ட்டாக ஒரு லைனில் சொல்லுங்கள், சுதந்திரம்னா என்ன? ஒன்றும் இல்லை, அடுத்தவன் சந்தோஷத்தை கெடுக்காமல் நாம் சந்தோஷமாக இருந்தால் சுதந்திரம். உன்னை யாருமே சுதந்திரமா இல்லைன்னு நீ சுதந்திரமா இரு, ஆனால் அடுத்தவன் சந்தோஷத்தை என்ன பண்ணக்கூடாது, கெடுக்கக்கூடாது. சொல்லு புரியுதா? இப்போ ஊர்லேயே போய் ரோட்டில் சரக்கு அடிக்கிறான், எங்கேயாவது வீட்டில் குடிச்சா வேறு யாரும் கண்டுக்க போகிறது கிடையாது. ரோட்டில் சரக்கு அடிச்சுவிட்டு என்ன பண்ணுவான், அந்த பாட்டில் தூக்கி நடு ரோட்டில் போடுவான். அது யாரோ வரும்போது காலில் குத்திரும், விலங்குகள் போகும்போது காலில் குத்திரும். இப்போ எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, நம்ம மட்டும்தான். அதை தான் ஒரு கவிஞன் சொல்கிறான், உலகத்திலே இந்த கடவுள் அதாவது அனாவசியமாக படைச்ச ஒரு உயிரினம் மனுஷன் தான் அப்படின்னு. எல்லா உயிரினங்களும் அதை வாழ்க்கை அழகாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இறந்து போயிடுது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் அடுத்தவனை கெடுக்கிறது, அடுத்தவன் சந்தோஷத்தை வீணாக்குறது, அல்டிமேட்டுக்காக ஓவராக சிந்திச்சு வீணாக்கிட்டு இருக்கிறான். வாழுறதே கிடையாது. அவன் நல்லா வாழ்ந்தா இப்படி இதே மாதிரி ஈகோ பிரச்சனையே போயிட்டு இருக்குது. ஆனால் சுதந்திரம் அப்படின்னா என்னது? அதான் சொன்னேன், அடுத்தவன் சந்தோஷத்தை கெடுக்காம நாம சந்தோஷமா இருக்கு. வெள்ளைக்காரர்கள் அந்த ஆங்கிலேயர்கள் இருக்கும்போது அது மாதிரிலாம் பண்ணவே முடியாது, பேசக்கூட முடியாது. இது மாதிரி மீட்டிங் போட்டு வாய்ப்பூட்டு சட்டம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. வாய்ப்பூட்டு சட்டம்னா யாராவது ஓவராக பேசினா வாய்ப்பூட்டு சட்டம், அவங்களுக்கு பூட்டு போடுறதுல வாயை போட்டு பேசவே கூடாது, அப்படி ஒரு சட்டமும் வச்சுருந்தாங்க. போராட முடியாது, சுட்டு தள்ளுவான். ஜாலியன் வாலா படுகொலை கேள்விப்பட்டிருக்கியா? சுட்டு நீ பேச்சுக்கே இடம் இல்லை. இப்போ நமக்கு பேச்சுரிமை, சொத்துரிமை, எல்லா உரிமையும் இருக்குது. அதே போல் கடமைகளும் இருக்குது. நம்ம பாரு, பெற்றோர்களும் இந்த உணர்வு நிறைய பேருக்கு வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறதே தப்பு. இந்த உணர்வு எப்படி வரும்? உணர்வை ஊட்டணும், பெற்றோர்களும் ஊட்டணும், சமூகமும் ஊட்டணும். இதை பற்றி யாருமே ஊட்டுறதில்லை. உணர்வை யாரும் ஊட்டுவது கிடையாது, உணவை மட்டும் ஊட்டிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. நம்ம எல்லாம் பாரு, இங்கே பாரு, அதே போல் இது மாதிரி எஜுகேஷன், இது மாதிரி கல்விக்கூடங்களில் தான் இங்கே நிறைய விஷயம் கற்றுக்கலாம், நிறைய கேட்கணும். புரியுதா? உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போனால் அவன் படம் பார்க்கறதுக்கு அப்படி தான் அனாவசிய கதை தான் பேசுவீங்க. இதுமாதிரி ஸ்கூலு இது வந்து மனதை என்னது பழுது பார்க்கும் இடம், பொழுதுபோக்கு இடம் கிடையாது இது. புரியுதா? மனதை பழுது பார்க்கும் இடம். நீ ஸ்கூலாக இருக்கட்டும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லாம் அங்கே போய் நீ கற்றுக்க முடியும். மனசை நீ வந்து பக்குவப்படுத்தணும். புரியுதா? அதனால் உணர்வோடு இருக்குங்க. இது எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து வெறும் சுதந்திர தினம் மட்டும் கிடையாது, விடுதலை வீரர்களின் தியாக தினம். அவங்களாம் பார்த்தோன்னா நிறைய பேர் பாருங்க, அந்த சுதந்திரம் நம்ம ஜாலியாக இருக்கிறோம், ஆனால் இதை வாங்கி கொடுக்க எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. பகத்சிங்கெல்லாம் சுதந்திரத்தை பார்க்கவே இல்லை. பாரதியார் புரட்சி பயங்கரமாக புரட்சி வெடிகள் மாதிரி பாட்டெல்லாம் பாடினார், அவர் சுதந்திரத்தையே பார்க்கல. நம்ம இவர் இராணுவத்தை ஆரம்பித்தார் யார்? சுபாஷ் சந்திரபோஸ். பார்க்கவே இல்லை அவங்களாம் சுதந்திரம். வீரபாண்டி கட்டபொம்மன் பல பேர் பார்க்கல சுதந்திரத்தை. அதுதான் நாங்கள் கூட ஒரு கவிதை எழுதினோம். அதாவது பார்த்தோம், நான் காலையில் சாப்பிட்டது பூந்தி, சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காந்தி அப்படின்றான். ஒருத்தன் சொல்கிறான், நீ ஓவராக பேசினா வந்துடும் வாந்தி அப்படின்னு. அது மாதிரி நாம் ஒரு கவிதை என்ன, இப்போ 2K கிட்ஸ்கிட்ட பேச முடியல. 2K kids இருக்கீங்களா உங்கள் நீங்கள் தான், இவங்கெல்லாம் பேச முடியல. கமாண்ட்ஸ் அப்படியே நம்ம ஒன்று பேசினா அப்படியே ரிப்பீட் அடிக்கிறான். அப்போல்லாம் என்ன சொன்னாலும் வேத வாக்கு மாதிரி உட்காந்துருப்போம் நாங்கள். இப்போ இருக்க 2K கிட்ஸ்லாம் நம்ம ஒன்று சொல்கிறது பாதி வார்த்தை தான் சொல்லுவான், அதுக்குள்ளே அவன் சொல்லிவிடுவான். அப்படி டக்கு டக்குன்னு அடிக்கிறான், பயங்கரமாக அடிக்கிறான். உடனே நான் சொல்றேன், சுற்றத்தார் கொடுத்தது இட்லி, சுதந்திரம் கொடுத்தது இங்கிலாந்து கொடுத்த மாதிரி அட்லி அப்படின்னா நான் ஆயிடுவேன் குட் பேடு அட்லின்றான்.
அது மாதிரி எல்லாம் அப்படியே நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு ரிப்பீட் அடிக்கலாம். அது மாதிரி இப்போ பரவாயில்ல, இது ஒரு பெருமை தான். ஏன்னா சிந்திக்கிறீங்களே நல்ல அறிவா. ஒரு மரம் வளர வேண்டும் என்றால் சூரிய ஒளி இருக்கணும், நீர் இருக்கணும், நிலம் இருக்கணும் அப்படின்னு ஒரு பாடம் எடுக்கிறான் ஒரு பையன் சொல்கிறான். இந்த விதையில ஒன்றுமே இல்லையா, மண்ணுக்குள்ளே போட்டு போச்சாருங்களா சார், எப்படி முளைக்குது சொல்லுங்கன்றான். ஐயோ என்னடா இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறான். அப்போ அந்த அளவுக்கு யோசிக்கிறான். இதே பெருமையாக தான் நமக்கு கேள்வி கேட்குது, ரைட்டு தான். ஆனால் நீ கேள்வியை டீசெண்டாக கேளுங்க. தெனாவட்டா என்ன என்ன சார் எப்படி வந்துச்சே, அது எப்படி ஆன்சர் வந்துச்சு அப்படி கேட்காத. நீ கேள்வி அப்படி லாக் பண்ணணும். நீ எதுவுமே வாதியரே நீ வந்து கேள்வி கேட்டு லாக் பண்ணணும். அவங்க வந்து திணறணும். அப்போ தான் வந்து நீ வந்து அறிவாளியாக இருக்குன்னு அர்த்தம். சும்மா தெனாவட்டை கட்டி கோவப்படுத்தக்கூடாது, புரியுதா? சுதந்திர தினம் அப்படின்னு நம்ம இவ்வளோ சுதந்திரம் நமக்கு கிடச்சிருக்கு பாரா, ஜாலியாக இருக்கலாம். பைக்கை பாரு அப்படியே ஓட்டுறான். அதான் நான் கூற ஒரு இப்போ நான் தவறு இல்லை அப்படின்னு கூற இப்போ ஒரு கவிதை எழுதி அனுப்பியிருக்கான். தவறு இல்லை, ஒரு சில இடங்களில் ஒரு சில நேரங்களில் நம்ம செய்யும் தவறுகள் தவறு இல்லை. கொன்று வீழ்த்தலாம், தவறு இல்லை நாட்டிற்காக. இராணுவத்தில் சுடுறாங்களே ராணுவ வீரர்கள், அவங்கள போய் தப்புன்னு சொல்ல முடியுமா? நமக்காக தான் அவங்க வந்து தீவிரவாதிகளை சொல்கிறாங்க, புரியுதா? சுதந்திரத்தை இன்னைக்கு பாரு, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர என்னது மேதகு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்றாரு, இன்னைக்கு வந்து செங்கோட்டையில கொடி ஏத்துறாரு, புரியுதா? சுதந்திர தினத்துல பார்த்தா முதல் கொடி ஏத்துனவர் யாரு? யார் கரெக்டா சொல்லு ஒரு ஆளு.
சொல்லு சார்.
இந்தியா சுதந்திரம் முதல் கொடி ஏத்துனவர் யாரு செங்கோட்டையில?
ஜவஹர்லால் நேரு.
ஜவஹர்லால் நேரு. பரவாயில்ல, எல்லாம் டேலண்டா இருக்கிறீங்க. அதனால இன்னைக்கு வந்து காலையில நான் எப்பவுமே லேட்டா வருவீங்க, இன்னைக்கு பரவாயில்ல எல்லாம் 7:30 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க, ரொம்ப சிறப்பு. நாங்களும் வேற ஸ்கூலுக்கு வேற போகணும், சாரு ஸ்கூலுக்கு போகணும், நீங்களும் ஸ்கூலுக்கு போகணும். சிறப்பாக அந்த நேரத்துக்கு கரெக்டாக அதை பாருங்க. போகலாம். ஒழுக்கம், பாரு ஒழுக்கம்னு சொல்றேன்ல, ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம் என்றால் தொடர்ந்து ஒரு செயலை கடைபிடித்தல் அர்த்தம். தொடர்ந்து ஒரு செயலை கடைபிடித்தல் ஒழுக்கம். இங்க பாரு, நீர் ஒழுகுது, இந்த பைப்பை நிறுத்து, நீர் என்ன அது ஒழுகிட்டே இருக்கு, ஒழுகுதே என்ன தொடர்ந்து அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு சொட்டு விழுந்தா அது போய் ஒழுகுதல் கிடையாது, ஒன்று ஒன்றா. அதுக்குதான் தொடர்ந்து கடைபிடித்தல். நல்ல ஒழுக்கம்னா என்ன? தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஒரு இன்னைக்கு சார் நேற்று நல்ல பையனா தான் சார், இன்னைக்கு தான் சார் அடிச்சிட்டான், நல்ல பையனாச்சே இவனா அடிச்சான் அப்படின்னு அப்படி கூட கடைசி வரைக்கும் நீ வந்து அந்த இதை வந்து கடைபிடிக்கணும். ஒரு சில இடத்துல தான் நான் சொன்னேன் தவறுகள் கூட தவறு இல்லை அப்படின்னு, அது ஒரு சில இடங்களை மட்டும்தான். அதனால நீ தொடர்ந்து ஒரு அதுதான் நல்லொழுக்கம் தீயொழுக்கம்ன்றார் யாரு? வள்ளுவர். நல்லொழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். தீயொழுக்கம் தொடர்ந்து ஒருத்தன் திருடிக்கிட்டே இருக்கான், அவனும் ஒழுக்கமானவன் தான், தொடர்ந்து செய்யறான்ல, ஆனா அதுக்கு பேர் தீயொழுக்கம். நம்ம நல்ல விஷயம், நல்ல விஷயம்னா என்னடா, நம்மளால மற்றவனுக்கு பாதிப்பு வரக்கூடாது, அதான் நல்ல விஷயம். நீ என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகலாம், ஆனால் நம்மளால ஒருத்தன் பாதிக்கப்படாமல் இருக்கான் பாரு, அதெல்லாம் நல்ல விஷயம் தான். புரியுதா? Thank you. நீங்கள் ஏதாவது பேசுறீங்களா? வாங்க வாங்க, நீங்கள் ஏதாவது பேசுறீங்களா? Okay sir.
ம். நான் கோரமண்டல்.